tamilisai நேற்று போட்ட ட்விட்டில் யாரெல்லாம் டேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஎம்ஓ ஆஃபீஸ், அப்புறம் modi, அப்புறம் வந்து ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ், அப்புறம் amit shah, அப்புறம் வந்து நட்டா, அப்புறம் வந்து பிஎல் சந்தோஷ், இவங்கெல்லாம் போட்டிருக்காரு. ரெண்டு இதை மிஸ் பண்ணியிருக்காரு. மிஸ் பண்ணலை, வேணும்னே விட்டுருக்காரு. யாருன்னா ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று தமிழ்நாடு bjp. அமித்ஷாவினுடைய அந்த பாடி லாங்குவேஜ் பாருங்கள், கையை இப்படி பண்ணுறாரு, நீ பேசாத இப்படின்றாரு. இப்படி பேசிட்டு வந்து தொகுதியில் என்ன நடக்குது, தொகுதியில் நல்லா பண்ணுங்க, இப்போ இந்த பாடி மொழியில் அதை பேச முடியுமா? அப்போ tamilisai வந்து ஒரு சுயமரியாதை இழந்து ஒரு அடிமையாக அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இப்போ வந்து இந்த ட்வீட் வந்து போட்டிருக்காரு. இப்படி அண்ணன் தலைமை இருக்கும்போது வந்து நிறைய குற்றப்பின்னணி உள்ளவங்க சேர்த்ததா சொல்கிறீங்க, எல்முருகன் இதாக இருக்கும்போது தான் பே நிறைய பேர் சேர்த்துருக்காங்கன்னு அப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அதை முறையான இடத்துல சொல்லணுமே, பொது வெளியில் சொல்லலாமா? இவர் எல்முருகன் காலத்தில் வந்து சேர்த்துட்டாங்கன்னு பொது வெளியில் சொல்கிறாரு. tamilisai மட்டும் வந்து ரகசியமாக கட்சி மேலிடத்துக்கு வந்து சொல்லணுமா?
கட்சியில வந்து புதியவர்கள் இணைகிறார்கள், அதை வந்து வரவேற்று எல்முருகன் தலைமையில ஒரு கூட்டம் நடத்துறாங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் போயிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க.
அண்ணாமலையுடைய கணக்கு என்னன்னா, எப்படியாவது வந்து கட்சியை வந்து நம்ம வளர்க்கணும், திமுக வந்து கடுமையாக எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே எதிர்கட்சி வந்து bjp தான் வந்து மாற்றணும். அதுவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக தான் அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. bjp வந்த கலவரம் செய்தாதான் வளரும்னு மட்டும் சொல்லலை, நயினார் நாகேந்திரன் பணத்தை வந்து சொந்தக்காரங்கள்ட்டே தனக்கு வேண்டிப்பட்டவர்கள்ட்டே கொடுத்து தான் விநியோகிக்க சொன்னார். அது கட்சி தொண்டர்கள்ட்ட கொடுத்து வந்து கொடுக்க சொல்லலை, தொண்டர்களுக்கு பணம் போய் சேரலை அப்படின்ற வரைக்கும் வந்து வந்துருச்சு. tamilisai மேல நம்ம இறக்கப்பட முடியாது. நம்ம கேட்க விரும்புறது இவ்வளவு மானமிழந்து இருக்கணுமா? bjp என்பது பெண்களுக்கு ஒரு வந்து பாதுகாப்பான கட்சி வந்து கிடையாது. ஏன்னா அதனுடைய சித்தாந்தமே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Modi three point O start ஆயிருக்குது. அது ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார்கள், இதோ கூட்டணி ஆட்சி அமைக்கிறார்கள்னு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சர்ச்சை, பிரச்சனை, குழப்பம். யார் முகத்திலும் ஒரு உற்சாகமோ மகிழ்ச்சியோ பார்க்க முடியல. வெற்றி பெற்றவர்கள்ட்ட தோத்தவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீபத்துல வந்து அமித்ஷா ஒரு ஃபங்க்ஷன், அது ஒரு கொண்டாட்டத்துக்காக போயிருக்கிறாங்க. முத முதல்ல ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறோம் ஆந்திராவில் அப்படின்னு அதை செலிப்ரேட் பண்றதுக்கு போனவங்க அதுக்குள்ள இங்க சர்ச்சையாயிருச்சு. tamilisaiயை அவமானப்படுத்தி விட்டார் amit shah, கேவலப்படுத்திட்டார், ஒரு மாதிரி மிரட்டி பேசிட்டார் அப்படின்னு ஒரு இது. நேற்று நைட்டு வந்து tamilisai ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, நீங்களா வந்து கற்பனையா ஒன்று பேசுறீங்க, அவர் தொகுதி நிலவரம் எப்படி இருக்குங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. நேரம் குறைவாக இருந்த காரணத்தினால் சுருக்கமாக சொன்னேன், ஒரு சில அறிவுரைகள் சொன்னார், கேட்டுட்டு வந்துட்டேன். இவ்வளவுதான் நடந்தது, நீங்க கற்பனையா எதுவும் செஞ்சிடாதீங்க, எதுவும் சிந்திச்சிடாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ சர்ச்சைகள் ஆகும்?
tamilisai நேற்று போட்ட ட்விட்டில் யாரெல்லாம் டேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஎம்ஓ ஆஃபீஸ், அப்புறம் modi, அப்புறம் வந்து ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ், அப்புறம் amit shah, அப்புறம் வந்து நட்டா, அப்புறம் வந்து பிஎல் சந்தோஷ், இவங்கெல்லாம் போட்டிருக்காரு. ரெண்டு இதை மிஸ் பண்ணியிருக்காரு. மிஸ் பண்ணலை, வேணும்னே விட்டுருக்காரு. யாருன்னா ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று தமிழ்நாடு bjp. இப்போ இந்த ரெண்டு பேரை விட வேண்டிய காரணம் என்ன? இதுலேயே உங்களுக்கு வந்து கோடு வேர்டு மெசேஜ் வந்து வந்துடுது. tamilisai போட்ட ட்விட்டில் வந்து கமெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அக்கா அவங்க நிலைமை வந்து புரியுதுக்கா, ஏன்க்கா அப்படி இருக்கீங்க, ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் ரெண்டு பேருமே tamilisai வந்து அந்த கோணத்தில் தான் பார்க்குறாங்க. tamilisai போட்டது உண்மை இல்லை அப்படின்றது உலகத்துக்கும் தெரியுது. இப்போ அவங்க சமாத இவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு நாளாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரலாக இருக்குது. இப்போ அமித்ஷாவினுடைய அந்த பாடி லாங்குவேஜ் பாருங்கள், கையை இப்படி பண்ணுறாரு, நீ பேசாத இப்படின்றாரு. இப்படி பேசிட்டு வந்து தொகுதியில் என்ன நடக்குது, தொகுதியில் நல்லா பண்ணுங்க, இப்போ இந்த பாடி மொழியில் அதை பேச முடியுமா? அதுக்கு வந்து வாய்ப்பே வந்து இல்லை. அப்போ tamilisai வந்து ஒரு சுயமரியாதை இழந்து ஒரு அடிமையாக அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இப்போ வந்து இந்த ட்வீட் வந்து போட்டிருக்காரு. இருந்தாலும் அண்ணாமலையும் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவையும் அவர் வந்து
அல்ல அவங்களும் தான் ஃபைட் பண்றதா தானே சொல்றாங்க. இப்போ அண்ணாமலை ஒரு அணியாக இருந்தாலும் கூட ஒரு ஆப்போசிட் டீம்ல தான் tamilisai இருக்கிறாங்க. அவங்க எச் ராஜா, கே டி ராகவன் இதெல்லாம் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாங்க போல இருக்குது. உள்ள முன்னாடி அதிகாரம் இருந்து இழந்தவர்கள் இவங்கெல்லாம். இப்போ இவர்களெல்லாம் வந்து சேர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக போர்க்குட்டி தூக்குறாங்க. அதுல இப்போ இன்னைக்கு ஓரளவு பவர்ஃபுல்லா இருந்தது கடைசி அஸ்திரம் tamilisai கவர்னரா இருந்தாங்கங்கிற வகையில முன்னாள் தலைவர் என்ற வகையில் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு பேசி தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது. இதுல அண்ணாமலை வெற்றி பெறுவாரா அல்லது tamilisai அவங்களுடைய அணி வெற்றி பெறும்?
tamilisai ரெண்டு பேரில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ tamilisai வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி கொடுத்த அந்த நேர்காணலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நான் இருந்தபோது குற்றப்பின்னணி உள்ளவங்களையெல்லாம் ஒரு பார்த்து தான் வந்து இது பண்ணி அவங்களெல்லாம் நான் சேர்க்கலை. ஆனால் இப்போ வந்து பல மாவட்டங்களில் வந்து அந்த பின்னணி உள்ளவங்க இருக்கிறாங்க, தலைவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தலைவர்களா இருக்கிறாங்க.
அப்படி பல செய்திகளும் வருது. இப்போ தேர்தல் சமயத்தில் கூட திண்டுக்கல் வடக்கோ தெற்கோ ஏதோ ஒரு மாவட்ட தலைவர் வந்து ஒரு சத்துணவு உதவியாளர் ஒரு பெண் மேலே வந்து பாலியல் தொந்தரவு செய்தான்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. இப்படி பல இடங்களில் வந்து நம்ம ஆர்கே சுரேஷ் இப்படி பல இது வந்து பார்த்துருக்குறோம். இப்போ திருச்சி சூர்யா இருக்கார் இல்லையா, அவர் வந்து அண்ணாமலையோட தீவிரமான ஆதரவாளர். அப்படியே என்னதான் தீக்குளிச்சாலும் அவரை வந்து இன்னும் திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்லுன்னு மாதிரி தான் bjp யில் பலரும் வந்து கருதுறாங்க. தனியால் தான் இருக்கிறாரு, ஆனால் அண்ணாமலையோடைய லாயலிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, tamilisai அக்கா மேலே ரொம்ப மரியாதை வச்சிருக்கிறேன், என் குழந்தை பிறந்த நாளைக்கெல்லாம் அவங்க வந்து வந்திருக்கிறாங்க, ஆனால் வந்து நான் கட்சிக்கு வந்தது அண்ணா அண்ணாமலையினுடைய இதை பார்த்து தான் வந்தேன். அப்படி அண்ணன் தலைமை இருக்கும்போது வந்து நிறைய குற்றப்பின்னணி உள்ளவங்க சேர்த்ததா சொல்கிறீங்க, எல்முருகன் இதாக இருக்கும்போது தான் பே நிறைய பேர் சேர்த்துருக்காங்கன்னு அப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அதை முறையான இடத்துல சொல்லணுமே, பொது வெளியில் சொல்லலாமா? இவர் எல்முருகன் காலத்தில் வந்து சேர்த்துட்டாங்கன்னு பொது வெளியில் சொல்கிறாரு, tamilisai மட்டும் வந்து ரகசியமாக கட்சி மேலிடத்துக்கு வந்து சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறாரு. இப்போ திருச்சி சூர்யாவினுடைய உதாரணத்துலேருந்தே ஒரு உதாரணம் சொல்லலாம். இவர் அந்த டெய்சி விவகாரம் வந்தபோது இவர் அமர் பிரசாத் ரெட்டி என்ன சொன்னார்? டி நகர் முதலாளிகளை வந்து மிரட்டி வந்து அவர் வந்து பணம் வாங்குறதா இவர் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்காரு. ஒரு சேனலுக்கு இல்லை, பல சேனல்களுக்கு. இது பொது வெளி பொது வெளியில தான் இருக்குது. அப்போ tamilisai சொல்வது வந்து உண்மை அப்படின்றது வந்து இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்மை பொறுத்தவரை வந்து இது அண்ணாமலையின் காலத்துலன்னு இல்லை, இல்லை தமிழக bjp ன்னு இல்லை, இந்திய அளவிலேயே bjp யில் வந்து குற்றப்பின்னணி உள்ளவங்க வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. குற்றம் செய்தவர்கள் வந்து காப்பாற்றப்படுகிறார்கள். இப்போ மல்யுத்த வீராங்கனைகள், அந்த சங்கத்தலைவர் வந்து மல்யுத்த சங்கத்தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கா இருக்கட்டும், நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்கலை. பையனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. லக்கிம்பூரில் வந்து விவசாயிகள் போராட்டத்தில் வந்து விவசாயிகளை காரத்தி கொண்டாரு ஒரு ஒன்றிய அமைச்சர், அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்கலை. திரும்ப வந்து சீட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து யூபியில் அங்கெல்லாம் வந்து ரேப் செஞ்சவங்க bjp யில் இருக்கிறாங்க, காப்பாற்றுறாங்க. மணிப்பூரில் வந்து இவ்வளவு வந்து பற்றி எரியுது, இது வரைக்கும் இந்த முதலமைச்சரை கூட வந்து மாற்றலை. அப்போ இந்தியா முழுவதும் இந்த மாதிரி குற்றப்பின்னணி உடையவர்கள் bjp நோக்கி போவதற்கு காரணம் வந்து அதிகாரம் உள்ள கட்சி போய் வந்து நிறைய பதவி அடையலாம், பணம் சம்பாதிக்கலாம், அப்படி சுருட்டலாம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப கட்சியில் குற்ற பின்னணி கொண்டவர்கள் இருக்கிறார்கள், அது வெளிப்படும், அதிகாரத்தை பயன்படுத்தி குற்றம் செய்வது, இதெல்லாம் கூட ஒரு பக்கம். ஆனா இங்க சொல்ற பிரத்யேகமான குற்றச்சாட்டு அது ஒரு எலிஜிபிலிட்டிங்கிறது மாதிரி அவங்க வந்து அவங்க வந்து இப்ப நிறைய கொலை பண்ணியிருக்கிறாங்க, அவங்க ஜெயில இருந்து வெளியே வாசல்லே வச்சு கூட்டு வராங்க அப்படிங்கிற அளவுக்கு இங்க விமர்சனங்கள் வந்தது. ஒரு ஒரு தாம்பரத்துல ஒரு மீட்டிங், கட்சியில வந்து புதியவர்கள் இணைகிறார்கள், அதை வந்து வரவேற்று எல்முருகன் தலைமையில ஒரு கூட்டம் நடத்துறாங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் போயிருந்தாங்க, அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க. அப்போ கட்சியில சேர வந்தவர் ஓடி போறாரு அப்படிங்கிற அளவுக்கு இங்க வந்து குற்றப்பின்னணி கொண்டவர்களே ரொம்ப கான்சியஸா இவங்க வேணும் வேணும்னு சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்ப மைல்டா சொல்றாங்க tamilisai, உண்மையிலே வந்து இது கான்சியஸா நடந்திருக்குது. ஏன்னா அது கலவரம் நிறைய பேசி இருக்குது உள்ள, அப்படி கலவரம் செய்வதற்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவை என்பது போலெல்லாம் ஒரு கருத்துருவாக்கம்லாம் செய்யப்படுது. இதுதானே ஆபத்து அப்படின்னு tamilisaiயே வந்து சொல்றாங்க.
tamilisai வந்து சொல்றது சரிதான். ஆனால் இது வந்து தமிழ் அண்ணாமலை காலத்தில் மட்டும் இல்லை, முன்னாடியே நடக்குது, இந்திய அளவுலேயும் வந்து நடக்குது. இப்போ இந்த குற்றப்பின்னணி உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் வந்து அதிகம் சேர்வதற்கு என்ன காரணம்னு சொன்னால், இங்கே வந்து ரெண்டு திராவிட கட்சிகள், அதிமுக திராவிட கட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு கணக்குக்காக சொல்கிறேன், திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் தான் வலுவாக இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது, திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது.
அப்போ வந்து bjp வளரணும் அப்படின்னு சொன்னால் யார் வந்தாலும் அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு செல்வாக்கு இருக்கா, ஒரு இழிப்புகள் இருந்தால் கூட அவனை நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு வந்து கட்சியை நம்ம வந்து வளர்க்கலாம், ஒரு வில்லனாக இருந்தால் கூட அவனுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும் அப்படின்லாம் அவங்க நினைக்கிறாங்க. நினைக்கிறதுனால வந்து சேர்க்குறாங்க. அண்ணாமலையுடைய கணக்கு என்னென்னா, எப்படியாவது வந்து கட்சியை வந்து நம்ம வளர்க்கணும், திமுக வந்து கடுமையாக எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே எதிர்கட்சி வந்து bjp தான் வந்து மாற்றணும். அதுவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக தான் அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ tamilisai வந்து இந்த பேட்டி கொடுத்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், சமூக வலைத்தளங்களில் வந்து வார் அண்ணாமலையினுடைய சிஷ்ய கோடிகள் வார் ரூமில் வந்து tamilisai வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ வந்து tamilisai வந்து வேற வழி இல்லாமல் தன்னை வந்து இந்த மாதிரி வந்து எதிர்த்து போடுறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன் முன்னாள் கட்சி தலைவர் அப்படின்ற முறையில்னு சொல்லி அவங்க வந்து போடுறாங்க. இந்த சண்டை வந்து ஓயாமல் அப்படி போய்கிட்டே இருக்கு. போயிட்டு இருக்கும்போது தான் ஆந்திராவுக்கு போகிறாங்க amit shah வந்து சொல்லி. இப்போ amit shah modi வந்து என்ன நினைக்கிறாங்க, அவங்க அண்ணாமலை வந்து அவங்களுடைய குட் புக்கில் வந்து இருக்கிறாரு, அவங்க வந்து அண்ணாமலை வந்து கட்சியை வந்து வேகமாக வந்து வளர்க்குறாரு, வளர்ப்பாரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நம்புகிறாங்க. ஆனால் அதே சமயம் நீங்கள் சொன்னது போல் வந்து ஒரு பார்ப்பன லாபி வந்து அண்ணாமலை வந்து எங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. அவர் இப்போ குருமூர்த்தி சொன்னார் இல்லையா, ஒரு சாக்கடை ஜலமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து வீடு தீப்பத்தி தீப்பத்தி எரியும் போது வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சசிகலாவை வந்து சொல்கிறாரு. அப்போ இப்படியெல்லாம் மானங்கெட்டு வந்து இருந்த அதிமுக வந்து இப்படிலாம் இருந்தாலும் கூட இப்போ எஸ்பி வேலுமணி போன்றவர்கள்லாம் வந்து கூட்டணி வச்சுருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. tamilisai வந்து அதை வந்து அதை ஏற்றுக்கொண்டு வா வாக்களிக்க இது நேர்காணல் கொடுக்குறாங்க. இப்படி மாறி மாறி வந்து தேர்தலில் எம்பி பதவியாக வெற்றி பெற முடியலை. இப்போ பிரச்சனை வந்து என்னங்க, tamilisai வந்து எம்பி ஆயிருந்தாங்கன்னா ஒரு மினிஸ்டர் ஆயிருப்பாங்க இல்லையா, கவர்னராக இருந்தோம் கண்டிப்பாக வந்து மினிஸ்டர். அண்ணாமலைக்கு என்ன, ரெண்டு பேரில் யாருன்னு பார்த்தா tamilisai வந்து லீடிங்கில் இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வந்து கோயம்புத்தூரில் மட்டும் நம்ம ஜெயிக்கணும், மற்ற இடங்கள்லாம் வந்து மற்றவங்களாம் தோக்கணுன்ற மாதிரி தான் அவர் விரும்பி இருப்பார். இப்போ நயினார் நாகேந்திரன் அந்த நாலு கோடி ரூபாய் இருக்கு இல்லையா, நாலு கோடி ரூபாய் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ அந்த பணம் வந்து அங்கே விநியோகிக்கப்பட்டிருக்கிறதுன்றதுக்கு ஆதாரம் தான் அந்த அவர் பேர் என்ன, இந்து மக்கள் மாநில கட்சியினுடைய துணைத் தலைவர் உடையாரும் அங்கே இருக்கிற bjp தலைவர் என்ன பேசிக்கிறாங்க, bjp வந்த கலவரம் செய்தாதான் வளரும்னு மட்டும் சொல்லலை, நயினார் நாகேந்திரன் பணத்தை வந்து சொந்தக்காரங்கள்ட்டே தனக்கு வேண்டிப்பட்டவர்கள்ட்டே கொடுத்து தான் விநியோகிக்க சொன்னார், அது கட்சி தொண்டர்கள்ட்ட கொடுத்து வந்து கொடுக்க சொல்லலை, தொண்டர்களுக்கு பணம் போய் சேரலை அப்படின்ற வரைக்கும் வந்து வந்துருச்சு. அப்போ bjp யில் வந்து பலர் வந்து இந்த மாதிரி வந்து கோல்மால் செய்தாவது எம்பி ஆகணும் அப்படின்ற முறையில் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. tamilisai அதில் தோத்துட்டாங்க. அண்ணாமலை தோத்தாலும் நான் வந்து கீழே விழுந்தாலும் வந்து மீசையில் வந்து மண் ஓட்டலான்ற மாதிரி அவர் வந்து முறுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த குழப்பத்தின் விளைவு தான் வந்து இந்த tamilisaiயினுடைய சர்ச்சை. இப்போ tamilisai வந்து ஒரு அவங்க அப்பா வந்து குமரி அனந்தன். அவ அவங்க கல்யாணத்துக்கே வந்து எம்ஜிஆர், கருணாநிதி, கலைஞர்லாம் வந்து வந்திருக்கிறாங்க. அப்போ குடும்ப பின்னணியில் வந்து ஒரு காங்கிரஸ் பாரம்பரியம் இருக்குது, திராவிட பின்னணியெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் இவர் வந்து ஒரு த எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்ட bjp யில் போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அவர் bjp யில் சேர்ந்தவங்க வந்து திரும்ப தாய்மதம் திரும்ப முடியுமா? முடியாது. இப்போ tamilisai தன்னுடைய சுயமரியாதை இழந்து நிற்கிறார். அதான் வந்து இந்த பிரச்சனையில தெரிய வர்றது.
சுயமரியாதை இழந்து நிற்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் இல்ல, கே டி ராகவனுக்கு இருக்குது. எச் ராஜா எவ்வளவு சவுண்டா பேசிக்கிட்டு இருந்தார், நாராயணனுக்கு
ஏன் கேடி ராகவனையும் tamilisai யும் நீங்கள் ஒன்றா பேசாதீங்க.
அவர் தானே ரொம்ப செல்வாக்கு லாபி கொண்டவரா.
இல்லை இருந்தார், அவருடைய மேட்ரு விவகார பிரச்சனை வந்து வேற.
சரி, எச் ராஜாவை எடுத்துக்குவோம். எச் ராஜா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தார். எல் கணேசன் இருக்கும்போதே கூட ஈக்குவலான ஒரு தலைவர் போல அவர் நடந்துகிட்டு இருந்தார். ஏற்கனவே நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டங்கள் ஒரு எம்எல்ஏ இருந்த காலகட்டங்கள்ல கலைஞரை விமர்சிச்சு ஃபைட் பண்ணிக்கிட்டு கூட்டணியில இருக்கும்போதே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. கலைஞரே வந்து மாநிலத்துல நாங்க வந்து வேறையா இருக்கிறோம், மத்தியில வந்து கூட்டணியில இருக்கிறோம் bjp விடன்னு சொல்ற அளவுக்கு அவர் டார்ச்சர் பண்ற அளவுக்கு பெரிய ஆளா இருந்தாரு. இன்னைக்கு அவரெல்லாம் கம்முன்னு தானே இருக்கிறார். ஏதாவது கோயில்ல வந்து புனரமைப்பு நடக்கல, அது பண்ணல, இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு தவிர அரசியலை நேரடியாக பேச முடியல. நாராயணன் திருப்பி திருப்பதி பல்வேறு விவாதங்களில் கலந்து கொண்டிருந்தவர் இன்னைக்கு அண்ணாமலைக்கு பின்னாடி நின்றுகிட்டு இருக்கிறார். அவர் துணைத் தலைவர், சீனியர், அவர் குருமூர்த்தியுடைய அந்த ஒரு சுதேசி ஜாகரன் மஞ்ச் இயக்கத்தில இருந்து வந்தவர். இப்படி யாருக்குமே மரியாதை இல்லை. நீ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாருங்கிறது மட்டும் நான் சொல்ல, கருப்பு முருகன்ங்கிறதுக்கு மரியாதை இல்லை, சி பி ராதாகிருஷ்ணன் மரியாதை இல்லை, பொன் ராதாகிருஷ்ணன் மரியாதை இல்லை. அதே லிஸ்ட்ல tamilisai யும் வந்து நிக்கிறாங்க. ஸோ இதுல வந்து அண்ணாமலை ஜெயிச்சுக்கிட்டே போறாரு, இவங்க தோத்துக்கிட்டே போறாங்க அப்படின்னா அது அதுதான் நான் கேட்கறேன். இப்ப அண்ணாமலைக்கு அந்த அந்த அளவுக்கு செல்வாக்கு தர வேண்டிய, முக்கியத்துவம் தர தர வேண்டிய தேவை என்ன? அவர் என்ன சாதிச்சிருக்கிறாருன்னு?
bjp யினுடைய modi amit shah அந்த மத்திய தலைமையை பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி செஞ்சாவது வந்து இங்கே கட்சியை வளர்க்கணும், ஒரு ஓட் பேங்க் வந்து உருவாக்கணும், அதுதான் அவங்களுடைய எய்மு. இப்போ அண்ணாமலை வந்து அப்படி செய்கிறதா அவங்கள்ட்ட வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டு வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. இப்போ ஹெச் ராஜா பொறுத்த வரைக்கும்லாம் சிவகங்கையில் பல முறை போகிறது எடுத்தும் படையெடுத்தும் ஒன்றும் தேரலை, ஜெயிக்க முடியலை, வயசும் ஆகிப்போச்சு. அதனால் இயல்பாகவே அவரெல்லாம் வந்து ஒதுங்கிட்டார். பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் வயசாயிருச்சு, அநேகமாக இனிமேல் அவருக்கு சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. vanathi srinivasan அகில இந்திய பெண்கள் பிரிவு தலைவராக வந்து இருக்கிறாங்க, அவங்க ஒரு கோஷ்டி. tamilisai வந்து இப்போ கவர்னராக வந்திருக்கிறாங்க, அவங்க பழைய தொடர்புகள்லாம் இருக்கிறதுனால அவங்க ஒரு கோஷ்டி. அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து முக்கியமான கோஷ்டி. இப்படி bjp தமிழக bjp க்குள்ள பல கோஷ்டிகள் வந்து இருக்குது. இப்போ modi amit shah வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் இப்போ மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிசாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பாராத வகையில் புது முகங்களை தான் கொண்டு வராங்க.
எதுக்குன்னா அவங்கள கொண்டு வந்தாதான் கட்சி வந்து நம்மளுடைய கைப்பிடியில் வந்து இருக்கும். இப்போ சிவராஜ் சிங் சௌகான் வந்து எடுத்துங்க, மத்திய பிரதேசத்தில் மூணு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. போன சட்டமன்ற தேர்தலில் வந்து அவருடைய வேட்பாளர் பட்டியலில் அவருடைய பேரே வந்து ரெண்டாவதோ மூணாவது கட்டமாக தான் வந்து வருது. அவர் வெற்றி பெற்றாலும் கூட முதலமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்படலை. அப்புறம் வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தொம்போதுக்கும் இருபத்தொம்போதும் அங்கே bjp வந்து ஜெயிக்கிறாங்க. அதில் வந்து சவுகான் வந்து modi யை விட பல மடங்கு மார்ஜினில் வந்து அவர் வெற்றி பெறுறாரு. இப்போ வேறு வழி இல்லாமல் அவருக்கு வந்து ஒன்றிய அமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆர்டரில் ஒரு மூணாவதோ நாலாவதோ சீனியர் மினிஸ்டராக வந்து வராரு. நிதின் கட்காரிக்கு இப்படி வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ modi amit shah வந்து தங்களுடைய ஆதரவாளர்களை தான் எல்லா இடத்துலையும் வந்து உருவாக்குறாங்க. புதியவர்களை கொண்டு வந்தால் தங்களுக்கு வந்து விசுவாசமாக இருப்பார்கள். இப்போ பழையவர்கள்லாம் எடுத்துக்கிட்டு, அதாவதுங்க இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து பிரச்சாரக்காக வந்து தான் modi வந்து பிரதமர் வந்து ஆனார். இப்போ அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இதெல்லாம் வந்து கட்சிகள் வந்து உருவாயிருச்சு. இப்போ தன்னுடைய பிடிக்கல வச்சிருக்கணுன்ற முறையில தான் இப்போ அண்ணாமலையெல்லாம் ஆர்எஸ்எஸ் பின்னணி கிடையாது. அதாவது ஆர்எஸ்எஸ்ல உறுப்பினராக இருந்து வரல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பேர் அப்படி இருந்திருப்பாங்க. இலகணேசனாக இருந்தாலும் சரி, சண்முகநாதனாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிற கேடி ராகவனாக இருந்தாலும் சரி, பின்னணி வந்து கொண்டவங்க. ஆர்எஸ்எஸ் பின்னணி இல்லை, அண்ணாமலையும் ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவரும் இல்லை. ஆனால் அப்படி இருக்கும்போது இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே வந்து மோகன் பகவத்தே வந்து modi யை வந்து மறைமுகமாக ஒரு செல்லமாக விமர்சிக்கிறாரு. அவங்க ஆர்கனைசர் பத்திரிகையில் ஒரு செல்லமாக வந்து விமர்சனம் பண்ணி கட்டுரை போட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு சலசலப்பு வேறுபாடு வந்து வந்திருக்குது.
தமிழ்நாடு மட்டுமல்ல, தேசிய அளவில்
தேசிய அளவிலே அது வந்து இருக்குது. இப்போ அவங்களுடைய ரேடாரில் வந்து த ப்ரியாரிட்டியில் வந்து தமிழ்நாடு முக்கியமான விஷயமா வந்து இல்லை. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள கோஷ்டி மோதல் அப்படின்றது நீங்கள் ஒரு எம்பி சீட்டும் ஜெயிக்கலை, ஓட் பேங்கும் வந்து நீங்கள் தனியாக வந்து பதினொன்றுன்றீங்க, அதில் இந்த நாலு பேர் ஜாதி கட்சி தலைவர்களை கழிச்சிட்டிங்கன்னு வச்சிங்க ஒம்பது பெர்சன்ட் தான் வரும். அப்போ பழசுலேருந்து ஒன்று ரெண்டு தான் வந்து கூடியிருக்கு. அப்போ இதில் வந்து ஒரு பெரிய கவனம் வந்து செலுத்த மாட்டாங்க, ரெண்டு பேரையும் பயிற்சிக்க மாட்டாங்க. அதாவது tamilisaiயும் வந்து பயிற்சிக்க மாட்டாங்க, அண்ணாமலையும் பயிற்சிக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே மாநிலத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க, வார் ரூம்ல வந்து சண்டை வரும், இவங்க வந்து அதுக்கு ட்வீட் போடுவாங்க, இப்படி வந்து ஓடிட்டு தான் இருக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து tamilisai அண்ணாமலை கண்டென்ட் வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனல்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தேசிய அளவில் உள்ள ஒரு பிரச்சனையை வந்து சொல்லியிருந்தீங்க. சிவராஜ் சிங் சௌஹான் ஏற்கனவே ஓரங்கட்டப்பட்டார். இதுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல் ஐந்து மாநில தேர்தல் வரும்போதே சௌஹானை வந்து புறக்கணிச்சாங்க, ஒதுக்குனாங்க. ஒரே காரணம், அவர் modi க்கு இணையாக தலை ஒரு தலைவராக ஆல்டர்னேட்டா வந்துடக்கூடாது, ஏன்னா ஆர்எஸ்எஸ் modi யை ஓரங்கட்ட முயற்சி பண்ணுது. அதுக்காக நிதின் கட்காரி மேல வழக்கு, அந்த ஊழல் புகாரெல்லாம் வந்து வந்தது. இப்படி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள பட்னாவிஸை வந்து முதலமைச்சராக இருந்தவரை துணை முதல்வராக போட்டுக்கிறாங்க. இந்த முறை அதையும் தூக்கிட்டாங்க, ஊபிக்கு பொறுப்பாளராக போட்டுக்கிறாங்க. யாரெல்லாம் செல்வாக்கு மிக்கு வளர்ந்து வர்றாங்களோ எல்லாத்தையும் முடக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் modi த்ரீ பாயிண்ட் ஓ நிறைய மாற்றங்கள் வருது. இப்போ யாரெல்லாம் ஒதுக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் முன்னிலைக்கு மறுபடியும் வராங்க. சிவராஜ் சிங் சௌகான் மீண்டும் அமைச்சராக வர்றார். நிதின் கட்காரியை வந்து ஓரங்கட்ட நினைச்சாங்க, அவரும் அமைச்சராக வர்றார். ஒரு modi க்கு எதிரான ஒரு அணி சேர்க்கை ஒன்று உருவாகிட்டு இருக்கு போல தெரியுது.
modi வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, இப்போ வந்து அது என்டிஏ கவர்மெண்ட்டுன்னு தான் சொல்ல முடியும், modi கவர்மெண்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது. அது bjp கவர்மெண்ட்டாக இருந்தபோது கூட அவர் modi கவர்மெண்ட்டுன்னு தான் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் bjp வரலாற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் வந்து ஒரு தீவிரவாத இந்துத்துவா பேசுகிறார்களோ அவர்கள் தான் வந்து தலைவராக வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீங்கள் வந்து அத்வானி வந்து ஒரு தலைவராக உருவானது அந்த ரத யாத்திரை, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத இந்துத்துவா பேசுனதுனால தான் அவர் வந்து தலைவராக வந்து வந்தார். வாஜ்பாய் வந்து அப்படி பேசலைன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரம் நடந்த போது modi ராஜதர்மத்திலிருந்து விலகி விட்டார் அப்படின்னு சொன்ன வாஜ்பாய் பின்னாடி வந்து அணிகள் எல்லாமே modi ஆதரிக்கிறாங்கன்றதுனால அவர் மோடிட்டே போய் சரண்டர் ஆயிட்டார். அப்புறம் வந்து அந்த கோவாவில் நடந்த அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் வந்து மோடியை பாராட்டி வந்து வாஜ்பாய் வந்து பேசுகிறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆர்எஸ்எஸ் bjp யில் வந்து இந்த மாதிரி ஒரு கடுங்கோட்பாட்டுவாத இந்துத்துவாவை பேசக்கூடியவர்கள் தான் அணிகளை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அதில் வந்து modi ஸ்கோர் பண்ணிட்டார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வரைக்கும் கூட இப்போ மோடியை பல பேர் வந்து ஆர்எஸ்எஸ்லையும் bjp லையும் ஆதரிக்கிறது அதுதான் முக்கியமான வந்து காரணம். இப்போ அவர் அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நடைமுறையில் ரிசல்ட் காட்டக்கூடிய ஒரு தலைவரை வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் bjp இருந்தால் அவங்க அதை ப்ரமோட் பண்ணி தான் மோடியை வந்து வீழ்த்த முடியுமே தவிர, இப்போ யோகி ஆதித்யநாத் அந்த ரேஸில் இருக்கிறார். அவர் வந்து மோடியை விடவும் தீவிரமாக பேசக்கூடியவர். அது வந்து அங்கே மசூதிகளினுடைய பாங்கோசையை நிறுத்தினதாக இருக்கட்டும், மசூதியிலேருந்து இனி எந்த சத்தமும் வராதுன்னு சொல்லியிருக்காரு பிரச்சாரத்தில். அப்புறம் புல்டோசர் வச்சு இடிக்கிறாரு, புல்டோசர் பாபான்னு பட்டப்பேர் வாங்கியிருக்காரு. அப்போ சிறுபான்மையினரை அச்சுறுத்தக்கூடிய ஒரு தலைவராக வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு இடியமீன் மாதிரி அங்கே வந்து இருக்கார். இப்போ அவர் குடு அவர் கேட்ட வேட்பாளர்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு யூபியில் ஒரு பஞ்சாயத்து வந்து ஓடிட்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மோடியை வந்து அப்படி பீட் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருக்கணும் இந்துத்துவாவில். அவருக்கு வந்து இந்தியா முழுவதும் செல்வாக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய அணிகள் வந்து செல்வ ஆதரவு கொடுக்கணும். மூணாவது முக்கியமாக மேற்கு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் இருக்கக்கூடிய பனியா முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நூறு நூற்றம்பது முதலாளிகள் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ மோடியை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதானி தான் அதுக்கு தலைவர், அதானி அம்பானிலாம். இப்போ அவங்களுடைய சப்போர்ட்டும் வந்து வேணும். ஆனால் இப்போ ஆர்எஸ்எஸ்ல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் ஒரு சலசலப்பு இதெல்லாம் வந்து வருது. காரணம் வந்து நீங்கள் யூபியில் வந்து தோத்துட்டீங்க. அதுவும் இப்போ அயோத்தியில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே சர்வதேச விமான நிலையம், ரயில் நிலையத்தை புதுப்பிச்சிருக்கிறாங்க, ரோடு போட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து அழிக்கப்பட்டிருக்குது, அவங்களுடைய கடைகள் இடிக்கப்பட்டிருக்குது, வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குது, கிராமப்புறங்களில் எந்த வசதியும் இல்லை. அப்போ வந்து அங்கே மக்கள் வந்து சமாஜ்வாதிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ பாதி தொகுதிகள் கூட யூபியில் வந்து ஜெயிக்க முடியல. modi போய் எங்கெல்லாம் பிரிவினைவாதம் வெறுப்புணர்வு பேசினாரோ அங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா வந்து பல இடங்கள்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்குது. அது குஜராத்தில் தொடங்கி ராஜஸ்தான் தொடங்கி யூபி வரைக்கும் மேற்கு வங்க வரைக்கும் அதுதான் வந்து நடந்திருக்குது. அப்போ இப்போ modi க்கு போட்டி அப்படி யாருன்னா அவரோட தீவிரமாக பேசணும், அவரோட ரிசல்ட் காட்டணும். அப்போ இவங்கெல்லாம் செய்வாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த சலசலப்பு என்ன ஏற்படுத்துன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அளவில் modi modi க்கு எதிரான குழு அப்படின்ற முறையில் இது வந்து உருவாக்கும். இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து அந்த மாதிரி ஒரு பொருத்தமான தலைவர்கள் வந்தாங்கன்னா ஒரு பொருத்தமான நேரத்துக்கு வந்து ஆர்எஸ்எஸ் வந்து காத்திருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிறது போல் அவங்களுக்கிடையே வந்து சித்தாந்த வேறுபாடு வந்து எதுவும் கிடையாது. நீங்கள் ஆர்எஸ்எஸ் உருவாக்கின அந்த இந்த மாதிரி நபர்கள் எல்லாருமே இந்த சித்தாந்தத்தில் ஒன்றுபடக்கூடியவர்கள் தான். அதனால தான் நம்ம tamilisai வந்து என்ன சொல்கிறோம், tamilisai மேலே நம்ம இறக்கப்பட முடியாது. நம்ம கேட்க விரும்புறது இவ்வளவு மானமிழந்து இருக்கணுமா? நீங்கள் கேட்டீங்கல்ல, இப்போ சௌகான் வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்கலன்ற பிறகு அங்கே ஏன் வந்து இருக்கிறாரு? ஏன் வந்து ஒரு அஞ்சாவது நபராக வந்து மந்திரியில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு? ஏன் ஏற்று பேச முடியல? அப்போ bjp யில் வந்து ஒரு modi அமித்ஷாவினுடைய சர்வாதிகாரம் என்பது தான் இருக்குது. இன்னமும் அது வீழ்த்தப்படலை. modi வந்து இன்னும் பழைய தனது ஆட்சியை தான் கொடுக்குறேன்ற மாதிரி தான் பழைய அமைச்சர்களுக்கு பழைய பழைய துறைகள் அப்படின்னு தான் பேசுகிறாரு. இப்போ ஒடிசாவில் கூட அவங்க முதலமைச்சராக வந்து ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஒடிசாவில் வந்து bjp கவர்மெண்ட் என்ன அறிவிக்குது? முதல் திட்டமே மோகன் சரண்மாஜி வந்து முதல் திட்டமாக வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்கிறாரு. இந்த கவர்மெண்ட் எல்லாம் வந்து விளங்குமா, மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா? அப்போ இவர்கள் இப்படித்தான் வந்து ஆட்சி செய்வார்கள். அதனால் modi வந்து த்ரீ பாயிண்ட் ஓ என்பது வந்து அவர்கள் நினைத்ததை விட ஒரு இறங்கு முகத்தில் தான் இருக்குது, அது பிக்கப் ஆகாது.
பாலியல் குற்றச்சாட்டு, பாரதிய ஜனதா அப்படின்னாலே பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த மறுநாள் வெஸ்ட் பெங்காலில் வந்து ஒரு பாஜகவுடைய தேசிய தலைவர் மீதே அவர் அது எலெக்ஷன் வேலை செய்யலை, அங்கே அலுவலகத்தில் வந்து பாலியல் ரீதியான வந்து துன்புறுத்தல்கள் வந்து இருந்ததுன்னு ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் பெண்கள் கூட சொல்றாங்க, ஆர்எஸ் ஆதரவாளர்களே வந்து புகார் சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து முன்னாள் ஏபிவிபி தலைவராக இருந்தவர் ம மருத்துவர் சுப்பையா, ஏற்கனவே வந்து அவர் மேலே வந்து பக்கத்து வீட்டு பெண் ஒரு அவங்க வீட்டில் வந்து சிறுநீர் கழித்தார் அப்படிங்கிற மாதிரி, ஆமாம் ஆமாம் அப்படி ஒரு பிரச்சனை வந்திருந்தது.
பார்க்கிங் பிரச்சனை இல்லை.
அவரையே எய்ம்ஸ் மருத்துவமனையோட போர்டில் வந்து ஒரு மெம்பராக போட்டிருந்தாங்க. இப்போ வந்து மீண்டும் அவர் மேலே பிரச்சனை வருது. இப்போ பாரதிய ஜனதானாலே இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து துரத்திக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்?
இப்போ நீங்கள் சொன்ன சுப்பையா வந்து இந்த பார்க்கிங் பிரச்சனையில் வந்து அந்த பெண் வீட்டு முன்னாடி சிறுநீர் கழிச்சாருன்னு சொல்லி அப்புறம் திமுக கவர்மெண்ட் இருந்தவர் தான் கேஸ் போட்டு கைது பண்ணுறாங்க. ஆனால் உடனடியாக அவருடைய கேஸ் வந்து விசாரணைக்கு வந்து பெயில் வழங்கப்படுகிறது. பெயில் வழங்கினது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். சுப்பையா வந்து அவர் வந்து புற்றுநோய் மருத்துவர். அவர் வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து ஒரு செவிலியரோட தகாத முறையில் நடந்துக்கிட்டாருன்னு வீடியோவே வந்து இப்போ வந்துரு வந்திருக்கு.
வந்துருச்சு, பாலிமர்ல வந்துருச்சு.
அப்போ bjp யில் வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்பது வந்து டில்லி தொடங்கி வந்து இங்கே தமிழ்நாடு வரைக்கும் வந்து பல உதாரணங்கள் இருக்குது. அதெல்லாம் வெஸ்ட் பெங்கால் சொன்னீங்க, நம்ம ஏற்கனவே பிரிஜ்பூஷன் சரண் சிங் பேசணும், யூபியில் பல ரேப் கேஸில் வந்து இவங்க என்ன சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அப்போ இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறோம். அப்போ bjp என்பது பெண்களுக்கு ஒரு வந்து பாதுகாப்பான கட்சி வந்து கிடையாது. ஏன்னா அதனுடைய சித்தாந்தமே இப்போ bjp யினுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்லேயே ஒரு பெண் வந்து உறுப்பினராக ஆக முடியாது.
அங்கே ஆண்கள் மட்டும்தான் உறுப்பினர் ஆக முடியும். பெண்களுக்குன்னு தனியாக ஒரு இது வந்து வச்சுருக்காங்க, ஒரு ராஷ்டிரிய சேவிகா சமிதின்னு வச்சுருக்கிறாங்க. அப்போ பெண்களை வந்து ஒரு அடிமைகளாகத்தான் வந்து இந்துத்துவா வந்து பார்க்கிறது. அதனால் அங்கே போகிறவங்க வந்து இப்படி இருக்க முடியாது என்பதை தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து காட்டுகிறது. இப்போ tamilisaiயை கூட amit shah வந்து அப்படி மிரட்டி வந்து பொதுவெளியில் பேசுகிறத வந்து மற்ற கட்சி தலைவர்கள் கூட்டங்களில் எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏதாவது கருத்து வேறுபாடு விமர்சனம் இருந்தால் கூட தனியாக கூப்பிட்டு வந்து என்னென்ன விமர்சிப்பாங்க, இது பண்ணுவாங்களே தவிர பொதுத்தளத்தில் அப்படி யாரும் வந்து நடந்துக்க மாட்டாங்க. இவங்க நடந்துக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து பெண்களே பொதுத்தளத்தில் இழிவுபடுத்துறத அந்த தூத்துக்குடி சசிகலா புஷ்பா, ஆமாம், அவங்கள்ட்ட எப்படி தகாத முறையில் நடந்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி பல உதாரணங்கள்.
அவருக்கு எம்பி சீட் கொடுத்திருந்தாங்க, திருவள்ளூர் தொகுதியில அவர் தான் நின்னார்.
ஆ ஆ அந்த பிரச்சனைக்குரியவர். அப்போ இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ bjpயில் அது வந்து சகஜமாக இருக்குது. இதை எதிர்த்து வந்து பெண்கள் அமைப்புகள் வந்து போராட்டம் தொடங்கணும், நடத்தணும். அப்படி நடத்தினாதான் வந்து bjpயினுடைய இந்த தாக்குதல் பிரச்சனைகள்ல இருந்து பெண்கள் வந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.